தம்பி, நீ யாருப்பா? உன்னை இந்த கோயில் பக்கமே நான் பார்த்தது இல்லையே. மனசில் உள்ள கவலையை யார்கிட்டயாவது சொல்லி ஆகணும். சொல்ல முடியாத கவலை இருந்ததுன்னா அதை வந்து கடவுள்கிட்ட சொல்லி ஆகணும்.
அம்மா, நான் கடவுள் மறுப்பாளன். எனக்கு இந்த சோசியம், ஜாதகம், நேரம், காலம் இது பற்றிலாம் நம்பிக்கை இல்லை. உண்மையாக உழைக்கணும், உறுதியாக இருக்கணும், ஒழுக்கமாக இருக்கணும், எல்லா உயிர்கிட்டையும் அன்பு செலுத்தணும், இயற்கையை அழிக்கக்கூடாது. முக்கியமாக மாணவ மாணவிகள் இவங்களுக்கு நல்ல அறிவை கொடுத்து அவங்கள வளர்த்து விடணும். அதுதாம்மா என்னுடைய குறிக்கோள்.
அப்படின்னா நீ இந்த கோவிலுக்கே வர தேவையில்லையே. தேவைக்காகவும் அமைதிக்காகவும் நோய் நொடி உள்ளவங்க தான் இங்கே வருவாங்க. தம்பி, மனுஷனாக பிறந்துட்டா நல்லதை கெட்டதெல்லாம் அனுபவிச்சு தான் ஆகணும். இதுலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. உனக்கு ஏதோ நடந்துக்குது, அதை என்கிட்ட சொல்லு. நீ அதை என்கிட்ட சொன்னீன்னா நீ என்ன செய்யணும்னு நான் உனக்கு சொல்கிறேன்.
அம்மா, என் பேர் குமார். நான் அரசு அம்பேத்கர் பள்ளிக்கூடத்தில் தலைமை ஆசிரியராக வேலை செய்கிறேன். போன வருஷம் +2 தேர்வில் எங்கள் பள்ளிக்கூடத்தில் இருந்து ஒரு பையன் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக வந்தான். அவன் மார்க் என்ன தெரியுமா? 599.
வாழ்த்துக்கள்ப்பா. சார்.
நல்லா வரணும்பா, நல்லா படித்து டாக்டர் ஆகணும்.
வாழ்த்துக்கள்ப்பா. இன்னும் மென்மேலும் படித்து பெரிய லெவலில் வரணும். இதெல்லாம் என்னுடைய கடமைப்பா. இது
நல்லா இருக்கணும்பா, நல்லா இருக்கணும். அம்மாவுக்கு பெருமை சேர்த்துக்கிறேன்.
நீங்கள் தமிழ்நாட்டிலே +2ல் முதல் மதிப்பெண் எடுத்திருக்கீங்க, 599. இதுக்காக நீங்கள் எவ்வளோ உழைப்பு போட்டிருக்கீங்கன்னு சொல்ல முடியுமா?
என் பேர் விஜய். நான் அரசு அம்பேத்கர் உயர்நிலைப் பள்ளியில் படிக்கிறேன். என் பேருக்கும் புகழுக்கும் எங்கள் சாரு நடராஜ் சார் தான் காரணம். அது மட்டும் இல்லை, என் கூட படித்த எல்லாருக்கும் சார் தான் ஸ்பெஷல் கிளாஸு சொல்லி கொடுத்தாரு. எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்து உணவும் கொடுத்து வீட்டுக்கு போகாமல் பார்த்துக்கிட்டாரு. இந்த பேருக்கும் புகழுக்கும் சார் தான் காரணம்.
இதுக்கெல்லாம் நாங்கள் யாரும் காரணம் கிடையாது. எங்களுடைய தலைமை ஆசிரியர் குமார் சார் தான் போய் சேரும்.
நடராஜ், இதெல்லாம் வேணாம்பா. இந்த புகழெல்லாம் தேவை நமக்கு. இந்த புள்ள முதல் ரேங்க் வந்தானே, அது போதும் நமக்கு.
சார், உங்களுக்கு புகழ் பிடிக்காது. நடராஜ் சார், நீங்கள் பேசுங்க.
சார், பேச வேண்டிய இடத்துல பேசி தான் ஆகணும். காற்றடிக்கும் போது தான் தூத்திக்க முடியும். அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த நேரத்தில் நான் பேசலைன்னா போய் தவறாக மாறிடும். வணக்கம், என் பெயர் நடராஜன். நான் அரசு அம்பேத்கர் மேல்நிலைப் பள்ளியில் +2 வகுப்பாசிரியராக பணிபுரிகிறேன். கிட்டத்தட்ட 7 ஆண்டுகளாக பணிபுரிகிறேன். பொதுவாக என் கூட பணிபுரிகிற ஆசிரியர்கள் எல்லாமே எல்லா பசங்களும் பாஸ் பண்ணால் போதும் மட்டும்தான் நினைப்பாங்க. எங்கள் பள்ளி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் ஆகுது. ஆனால் இது வரைக்கும் நடந்த பப்ளிக் எக்ஸாமில் 50வது இடம் 60வது இடம் கூட இது வரைக்கும் வந்ததில்லை. ஆனால் இது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த தம்பி நினச்சாக்கா மாநிலத்திலே முதலிடத்தில் வந்திருக்குது. எங்களுக்கு எல்லாருமே பெருமையாக இருக்குது. போன வருஷம் எங்கள் பள்ளிக்கு திரு குமார் சார் தான் தலைமை ஆசிரியராக வந்தார். அவர் வந்து தான் சில நடைமுறைகள்லாம் மாற்றினார். குமார் சார் எந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியராக போனாலும் அந்த பள்ளியின் மாணவ மாணவிகள் மாநில அளவில் பேசப்படுவாங்க. அது எல்லோருக்கும் தெரிந்த விஷயம் தானே. அதனால் நாங்கள் எங்கள் தலைமை ஆசிரியர் குமார் சார் சொல்ல மாதிரி நடந்துக்கிட்டோம். இங்கே பாருங்கள், நாங்கள் இயல்பாக செய்ய வேண்டிய வேலையை 4 மடங்கு செய்ய சொல்லி எங்களை அன்பாக கேட்டுக்குவார். நாங்களும் அப்படியே செய்வோம். எங்கள் பாரதி டீச்சரும் வீட்டுக்கே போகாமல் வேலை செய்வாங்க. குமார் சாரும் தூங்காமல் எங்களையும் மீறி அவரே ஸ்பெஷல் கிளாஸ் எடுப்பார். எல்லா மாணவ மாணவிகளையும் ஒரே கண் பார்வையில் பார்க்க சொல்லுவார். அது மட்டும் இல்லாமல் நல்லா படிக்கிற பசங்களை ஊக்குவிக்க மாட்டார். ஏன்னா எல்லாருமே முதலிடத்துக்கு வரணுன்றது அவரோட எண்ணம். அதுதான் எங்களுக்கும் சொல்லிக் கொடுப்பாரு. நாங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணுவோம்.
இந்த பள்ளி ஆரம்பித்து 40 வருஷம் ஆகுது. ஆனால் தமிழ்நாட்டில் இந்த பள்ளி எங்கே இருக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இது தெரியறதுக்கு முக்கியமான காரணமே எங்கள் ஐயா.
மன்னிக்கணும். இங்கே பாருங்க, நான் மட்டும் இல்லைங்க, இந்த பள்ளிக்கூடம் இந்த அளவுக்கு மேலே வரத்துக்கு காரணமே இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆசிரியரும் தான் காரணம். ஒரு பள்ளிக்கூடத்தை நான் மட்டும் இல்லைங்க, எந்த ஆசிரியருமே தனிப்பட்ட முறையில் மேலே கொண்டு வர முடியாது. ஒரு ஒரு ஆசிரியரும் உண்மையாக உழைக்கணும், நேர்மையாக உழைக்கணும், மாணவ மாணவிகளை கண்டிப்பாக மேலே கொண்டு வரணும், தமிழ்நாடு ஃபுல்லாக அவங்க பேர் நிலைக்கணும் அப்படின்னு நினச்சாதான் இந்த பள்ளிக்கூடம் மேலே வருமே தவிர இல்லைன்னா வராது. இதை எல்லா வாத்தியாரும் உணரணும்.
அண்ணா மைக் கொடுங்க. குமார் சார், உங்களோட செயலால் தான் இந்த பள்ளி முன்னுக்கு வந்திருக்கு. இது நான் மட்டும் சொல்லலை, இங்கே இருக்கிற எல்லாரோடைய கருத்தும் அதாக தான் இருக்குது. இது மாதிரி ஒரு ஒரு ஸ்கூலும் தமிழ்நாட்டில் இருக்க ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்டும் முதல் நிலைக்கு வர்றதுக்கு தமிழ்நாட்டில் இருக்க ஆசிரியர்களுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்ல விரும்புகிறீங்க?
கல்வி என்பது ஒரு நுணுக்கமான அறிவு. அந்த அறிவை சொல்லிக் கொடுக்குற பள்ளிக்கூடம் அந்த அறிவை மட்டும் சொல்லிக் கொடுத்தா போதாது, அது கூட ஒழுக்கத்தையும் சொல்லித்தரணும். இதை ஒரு ஒரு வாத்தியாரும் உணரணும். இந்த ஒழுக்கத்தை வாத்தியார் மட்டும் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்தா போதாதுமா, வாத்தியாரும் ஒழுக்கமாக இருக்கணும். அப்படி ஒரு வேளை வாத்தியார்கிட்ட ஒழுக்கம் இல்லாமல் இருக்கலாம். முதல்ல அந்த ஒழுக்கத்தை அவங்க வர வச்சுக்கணும். அதன் பிறகு தான் மாணவர்கிட்ட அவங்க இதை பற்றி ஆணித்தனமாக பேசணும்.
நீங்கள் மட்டும் இப்படி சிறப்பாக தனித்தன்மையாக இருக்க காரணம் சொல்ல முடியுமா?
நான் இதை ஒரு வேலையாக பார்க்கலங்க, ஒரு சேவையாக தான் பார்க்குறேன். அதாவது மாணவ மாணவிகளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற இடத்துல தான் ஒரு ஒரு ஆசிரியரும் இருக்கிறாங்க. அந்த ஆசிரியர் மாணவ மாணவிகளுக்கு ஏணியாக இருக்கணுமே தவிர அவங்கள ஏமாத்திடக்கூடாது. வளர்கிற எதிர்கால மக்களை நாம தான் உருவாக்கி விடுறோம் என்ற நம்பிக்கை வரணும். குழந்தைக்கு கற்று தெரிகிற பக்குவம் வந்ததும் ஆசிரியரான நம்மக்கிட்ட தான் அந்த குழந்தையின் எதிர்காலத்தை ஒப்படைக்கிறாங்க. அந்த நம்பிக்கையை நம்ம வீண் செய்யக்கூடாது. நம்ம இறந்தாலும் நம்ம உருவாக்கின மாணவர்கள் மூலம் நம்ம வாழ்ந்துக்கிட்டு தான் இருப்போம். இதை ஆசிரியர் முழுசாக நம்பணும். இதுதான் உண்மை. அதனால் இதை நான் முழுக்க முழுக்க ஒரு சேவையாக தான் கருதுகிறேன்.
எல்லா தொழிலுமே சேவை தான் சார். காவல்துறையும் சேவை செய்கிறாங்க, மருத்துவத்துறையும் சேவை செய்கிறாங்க, அரசு அதிகாரிகளும் சேவை செய்கிறாங்க, மந்திரிகளும் சேவை செய்கிறாங்க. நீங்கள் மட்டும் உங்கள் தொழிலை ஏன் இவ்வளோ பெருமையாக பேசுகிறீங்க?
பொதுவாகவே மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல மாதா பிதா டாக்டர் தெய்வம்னு சொல்லலை. அந்த இடத்துல மாதா பிதா காவல்துறை தெய்வம்னு சொல்லலை. ஏன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாமா மச்சான், ஏன் இந்த நாட்டு முதலமைச்சரை கூட அங்கே தெய்வம்னு சொல்லலை, வாத்தியாரை மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அந்த பெருமை போதாதா? புரிஞ்சுதாம்மா? இது மட்டும் இல்லைம்மா, காவல்துறை வந்து குற்றவாளிகளை மட்டும்தான் குறி வச்சு செயல்படுறாங்க. அரசு அதிகாரிங்க, மருத்துவர்கள், மந்திரிங்க இவங்க எல்லாம் மக்களை தான் சந்திக்கிறாங்க. ஆனால் ஆசிரியர் அப்படி இல்லை. எங்ககிட்ட மக்கள் இல்லைம்மா, மாணவ மாணவிகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் நாளைக்கு முளைஞ்சி வர விதை, அந்த விதைங்க எல்லாம் பதுராயிடக்கூடாது. அதுக்காக தான் ஒரு ஒரு ஆசிரியரும் கண்ணும் கருத்துமா பார்த்துக்கிறோம். அப்போ தான் சமுதாயம் நல்லா வரும். இது மட்டும் இல்லைம்மா, இங்கே இருக்கிற ஒரு ஒரு ஆசிரியரும் சரிதான், டாக்டரும் சரிதான், கலெக்டரு, அரசு அதிகாரிங்க, மந்திரிங்க எல்லாமே இந்த பள்ளிக்கூடத்துலேருந்து போனவங்க தாம்மா. நான் பொதுவாக எல்லா ஆசிரியருக்கும் என்ன சொல்ல விரும்புகிறேனாக்கா, மாணவ மாணவிகளுக்கு படிப்பை மட்டும் சொல்லிக் கொடுக்காதீங்க. நல்லது கெட்டது, அரசியல், புரட்சி, பயம், வீரம், கோபம், தர்மம், இதை எல்லா வாத்தியாரும் சொல்லிக் கொடுக்கணும்னு நான் சொல்லி கொடுத்தேன். இப்படித்தான் நான் வாத்தியாரை வழி நடத்தினேன். மனசில் எது சரின்னு படுதோ அதை துணிச்சலாக செய்யணும். விழுந்தா குதிரை மாதிரி உடனே எழுந்துக்கணும். பயம் ஒருபோதும் சாதனையாகாது. இப்படி தான் சொல்லி கொடுத்தேன்.
ரொம்ப நல்ல வாத்தியாராக இருந்துக்கிறப்பா. அதுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாத இருக்குதாப்பா.
இருக்குதுமா, சொன்னால் தெரியும். அது நடந்த மறுநாளே அந்த ஊர் எம்எல்ஏ அவர் வாக்கிங் போகிற பார்க்குக்கு என்னை வந்து பார்க்க சொன்னார். நானும் அங்கே போனேன். ஏதோ நம்பர்லேருந்து போன வருது. ஹலோ,
நான் சொல்கிறத மட்டும் கேட்டுக்கோங்க, குறுக்க எதுவும் பேசிடாதீங்க. நீங்கள் இந்த ஊரில் வாத்தியாராக இருக்கிறது தனியார் பள்ளிக்கூட முதலாளிகளுக்கு யாருக்குமே பிடிக்கல. அதனால் அவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து ஒரு பெரிய தொகையை எம்எல்ஏ கிட்ட கொடுத்துட்டாங்க. எம்எல்ஏவும் வாங்கிட்டார். எம்எல்ஏ ரொம்ப மோசமானவன், ரொம்ப ரொம்ப மோசமானவன். எம்எல்ஏ உங்களை கூப்பிட்டு மிரட்டுவான், வெட்டுறதுக்கு ஆளை வைப்பான். ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க, உங்கள் உயிரை காப்பாற்றிக்கோங்க. அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும்.
சார் சார் சார், நீங்கள் யார்? ஃபோனை கட் பண்ணிட்டாரே, யாருன்னு தெரியல. ஃபோனை கட் பண்ணிட்டாரு. இவர் நமக்கு நல்லதை செய்கிறாரா கெட்டதை செய்கிறாரா? போய் பார்ப்போம்.
வணக்கம் சார்.
வாயா வாத்தியே, எப்போ வந்த?
இப்போ தான் சார் ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்க.
சரி சரி, நான் வாக்கிங் எல்லாம் முடிச்சுட்டு வரேன், இங்கேயே வெயிட் பண்ணு.
ஃபோனில் சொன்னது உண்மையாக இருக்குமா? பார்ப்போம்.
என்ன வாத்தியே, கொஞ்ச நேரத்தை கூட வீணாக்காம படிக்க ஆரம்பிச்சிட்ட?
வாங்க சார்.
என்னய்யா, உன்னை பற்றி தான் நாடு முழுக்க ஒரே பேச்சாக இருக்குது.
என்னை எதுக்கு சார் வர சொன்னீங்க, அதை சொல்லுங்கள்.
யோ, நான் ரொம்ப பிஸி, ஸ்ட்ரெயிட்டாக நான் மேட்ருக்கே வந்துடுறேன். அசம்பிளிக்கு வேற நான் போகணும்.
வேணும்னே இந்த எம்எல்ஏ பில்டப் பண்ணி நம்மளை அவமானப்படுத்துகிறான்.
என்ன வாத்தியார,
உன் மாணவர்லாம் நல்லா படிக்க வச்சு
மற்ற வாத்தியாருக்கு ரொம்ப சிரமம் கொடுக்குறியாமே, இதனால அரசாங்கம் உனக்கு என்ன அவார்டா கொடுக்க போகுது? ஆ? யோ, உன் மேலே கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்டாக வந்து நிற்குதியா? ஆ? என்ன என் சுரூபத்தை உனக்கு காட்டணுமா? என்ன செய்தி? இனிமே நான் சொல்கிறபடி தான் நீ கேட்கணும். ஸ்கூலுக்கு வந்தோமா குழந்தைகளை பார்த்தோமான்னு இருக்கணும். நீ டீ எல்லாம் சாப்பிட்டுக்கோ, வேணும்னா டீச்சரை கூட சைட்டு வச்சுக்கோயா. ஆனால் எந்த காரணத்தை கொண்டும் பசங்க படிக்கக்கூடாது, அவ்வளோதான் சொல்லுவேன்.
நீங்கள் நினைக்கிற வாத்தியார் நான் இல்லை, உங்களால் என்னை மாற்ற முடியாது.
உன் அக்கௌண்ட் நம்பர் கூட நான் உனக்கு 5 லட்சம் ரூபாய் நான் அக்கௌண்ட்டில் போட்டு விட்றேன், அதை வாங்கிட்டு ஜாலியாக இருப்பா.
இவன்லாம் ஒரு எம்எல்ஏ.
குடும்ப குட்டியோட ரொம்ப சந்தோஷமா இரு, ஜாலியா.
எம்எல்ஏ சார், எம்எல்ஏ ஆனோமா, சட்டசபைக்கு போனோமா, மணல் மலையை கொள்ளை அடித்தோமா, ரோடு போட்டதுக்கும் பாலம் கட்டணத்துக்கும் கமிஷன் வாங்கினோமா, 4 மந்திரிக்கு மாமா வேலை பண்ணோமா, அப்படி நடந்துங்க.
ஏய்,
கோபம் வருது இல்லை? இப்போ கோபம் வருது இல்லை உங்களுக்கு? எம்எல்ஏ உங்கள் வேலையை மட்டும் நீங்கள் பாருங்கள், வாத்தியார் என் வேலையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் எம்எல்ஏவை சம்பாதிக்க வந்துக்கிறீங்க. நான் வருங்கால பல டாக்டருங்க, வக்கீலுங்க, இன்ஜினியருங்க, கலெக்டருங்க, போலீஸ் அதிகாரிங்க, உங்களை போல் அரசியல்வாதிங்க, இவங்க எல்லாரையும் நல்லவங்களாகவும் ஒழுக்கம் உள்ளவங்களாகவும் உருவாக்கிறதுக்காக இங்கே வந்துக்கிறேன். நீங்கள் கட்டுற பள்ளிக்கூடம் தரம் இல்லாமல் இருக்கலாம், அந்த பள்ளிக்கூடத்தில் சொல்லித்தர கல்வி தரமாக இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதில் உறுதியாக இருக்கிறேன்.
உறுதியா நிக்கிறியா? உன் காலை உடைச்சா நீ எப்படி நிக்க போற நீ?
ஐயா, நீங்கள் உடைக்கிறது என் காலை இல்லை, இந்த அரசு கல்வி சொல்லி கொடுக்குதே அந்த நம்பிக்கை உடைக்கிறீங்க.
மக்கள் நீங்க நல்லது செய்வீங்கன்னு உங்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருக்காங்க. நீங்க மறைமுகமா அவங்களுக்கு வேட்டு வச்சுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க என் காலை உடைச்சாலும் கவலைப்பட மாட்டேன், என் தலையை வெட்டினாலும் கவலைப்பட மாட்டேன். இந்த மூளை இருக்கிற வரைக்கும் மாணவ மாணவிகளுக்காக உழைச்சிக்கிட்டு தான் இருப்பேன். அது என் லட்சியம். யோ, நீ எல்லாம் ஒரு எம்எல்ஏவுக்கு லாகி இல்லாதவன்யா. உன்னை போல ஒரு சில எம்எல்ஏ தாயா இப்படிலாம் இருக்கிறான்.
போயா போ, உன்னை எப்படி என் லைனுக்கு கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்.
அடப்பாவி, அந்த எம்எல்ஏ அப்பேற்பட்டவனா? அவனை தான் தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டிய, அப்புறம் ஏன் வருத்தப்பட்டு உக்காந்துக்கிற?
வெளியாள் தான் என்னை புரிஞ்சிக்கல. 25 வருஷமாக என் கூட வாழ்க்கை நடத்தின என் மனைவி கூட என்னை புரிஞ்சிக்கலம்மா. அவ கூட தினமும் போகிறதாம்மா.
யோ,
ஐயோ, ஆரம்பிச்சிட்டியா?
நீ பொண்ணு பார்க்க வரும்போதே வாதியருன்னு சொன்னதோடு தான் உன்னையே நான் கல்யாணம் பண்ணிக்கினேன். வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது உன் குணமே, உன் போக்கே சரி கிடையாது. தெரிஞ்சிருந்தா கல்யாணம் பண்ணியிருக்க மாட்டேன். செக்.
ஜமுனா, நான் என்னப்பா தப்பு பண்ணேன்? நான் குடிக்காரனா? இல்லைன்னா சிகரெட்டு பிடிக்கிறனா? இல்லைன்னா பொம்பளை பொறுக்கியா? இல்லைன்னா ஏதாவது சூதுக்குது விளையாடுறேனா?
நீ நல்லவன் தாயா, ரொம்ப நல்லவன். வாங்குற சம்பளத்தில் பாதிய எடுத்து போய் ஏழை பழங்கிட்ட கொடுத்துட்டு எங்களை வந்து இங்கே காய போடும். அந்த விஷயத்துல நீங்க ரொம்ப நல்லவன், எங்களுக்கு ரொம்ப கெட்டவன்.
உண்மைதான் ஜமுனா. எங்கள் ஸ்கூலில் நல்லா படிக்கிற 4 பசங்க, அவங்களுக்கு அப்பா அம்மா இல்லை. அவங்க அவங்க சொந்தக்கார வீட்டில் தங்கி படிக்கிறாங்க. அந்த சொந்தக்காரங்க அந்த பசங்களை 100 நாளைக்கு வேலைக்கு போக சொல்லி கட்டாயப்படுத்துகிறாங்க. அந்த சொந்தக்காரங்களுக்கு தான் என் சம்பளத்துலேருந்து மாதம் மாதம் கொஞ்சம் கொடுத்துட்டு இருக்கேன். அதனால தான் அந்த பிள்ளைங்கள அவங்க ஸ்கூலுக்கு அனுப்புகிறாங்க. அந்த பிள்ளைங்கள நான் கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கின்னு வரேன்.
ஐயோ சாமி, உன் குணத்துக்கு நானும் என் பிள்ளையும் நடு ரோட்டில் தான் நிற்க போகிறோம். இம்மா நாள் கஷ்டப்பட்டுன்னு இருந்தோம். இப்போ எவனே ஒருத்தன் வந்து வெட்டுறேன் குத்துறேன்னு மிரட்டிட்டு போகிறான்.
அந்த எம்எல்ஏ இங்கேயும் வந்துட்டானா? எனக்கு பணம் கொடுத்தான், நான் வாங்கலை. அதனால் குடும்பத்துக்குள்ளே சிக்கல் உண்டு பண்ணிட்டான். ஜமுனா, நீ பயப்படாத, நான் பயப்பட மாட்டேன். அதுபோல் நீயும் பயப்படக்கூடாது, புரிஞ்சுதா?
ஐயோ, அந்த எம்எல்ஏ பேச்சு நீ கேட்கலன்னா என் பிள்ளைய வெட்டிடுவேன்னு சொல்கிறான்யா. நான் சொன்னதை 25 வருஷமா என் பேச்சு நீ கேட்கவே இல்லை. இப்போ நம்ம பிள்ளைக்காக அந்த எம்எல்ஏ பேச்சை கேட்கலாம்ல, பணமும் வரும், நிம்மதியாக இருக்கலாம்ல.
அவள் உங்களை வச்சு என்னை மிரட்டுறான்டி. அந்த மிரட்டுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். எனக்கு என் மாணவ மாணவிகள் தான் முக்கியம். அவங்களுக்காக தான் நான் வாழ்வேன்.
தெரியும் ஐயா, நீ இப்படி தான் பேசுவோன்னு தெரியும். அவங்களே கட்டிக்கினே அழுவு. என் பிள்ளைய கூட்டிக்கிட்டு நான் எங்கள் அப்பா வீட்டுக்கே போகிறேன்.
ஜமுனா, ஜமுனா, ஏய், 25 வருஷம் வாழ்ந்துக்கிறடி என் கூட. இப்போ திடீர்னு உங்கள் அப்பா வீட்டுக்கு போனா அவங்க என்ன தப்பா நினைக்க மாட்டாங்க?
ஆமாம், இப்போ மட்டும் இவரை பாராட்டிங்கன்னு இருக்கிறாங்க. இப்போவும் பொழைக்க தெரியாத மனுஷன் தான் பேசிங்கிறாங்க. இதோ வரேன். இங்கே பாரியா, உனக்கு பொண்டாட்டி புள்ள வேணும்னா அந்த எம்எல்ஏ கொடுக்குற பணத்தை வாங்கிக்கிட்டு அவர் சொல்கிற மாரி கேளு, இல்லைன்னா எங்களை விடு.
முடியாது, எனக்கு மாணவர் மாணவி தான் முக்கியம்.
எனக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த ஜென்மத்தில் உன்னை திருத்த முடியாதுன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு. நான் இப்போவே எங்கள் அப்பா வீட்டுக்கு போகிறேன், என் பையனை கூட்டுக்கிட்டு. நான் மனசார சொல்கிறேன், உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறேன்.
உன் பொண்டாட்டியும் பிள்ளையும் உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க இல்லையா? எப்போதும் போல நீ உன் வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்ட இல்லையா?
அப்படித்தாம்மா நினச்சி நான் பள்ளிக்கூடம் போனேன். பள்ளிக்கூடத்தில் அந்த எம்எல்ஏ நான் பணம் கொடுத்து படிக்க வைக்கிற அந்த பொண்ணை நானே கையை பிடிச்சி இழுத்துறேன்னு சொல்லி அந்த பொண்ணையும் அவள் உறவினரையும் பள்ளிக்கூடத்துக்கு கூட்டின்னு வந்துட்டான்.
ஐயோ, நீ படிக்க வச்ச பொண்ணு உன் மேலே பழி சொல்லிட்டாளா? அதுக்கு அவ சம்மதிச்சிட்டாளா?
அந்த பொண்ணை அடித்து பயமுறுத்தி அந்த பொண்ணு வாயாலே நான் தான் கையை பிடிச்சி இழுத்தேன்னு சொல்ல வச்சுட்டாங்க. எனக்கு வேலை போச்சு, அவமானம். அதுக்காக நான் பயப்படல. இப்போ அந்த பொண்ணை யார் படிக்க வைப்பாங்க? நல்லா படிக்கிற அந்த பொண்ணோட எதிர்காலம் என்னாகுமோ அந்த பயந்தாம்மா மனசுக்குள்ளே இருக்குது.
அட என்னப்பா அநியாயத்துக்கு நல்லவனா இருக்கிறிய. அப்புறம் அந்த பொண்ணு பள்ளிக்கூடம் வந்தாளா?
இல்லை, அந்த பொண்ணு வெளியில் வந்ததுன்னா உண்மை எல்லாருக்கும் தெரிஞ்சிருன்னு அந்த பொண்ணை வெளியில் விடலை. அந்த எம்எல்ஏ நான் மாணவ மாணவிகளை சந்திக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு புது வேலையை ரெடி பண்ணிட்டான்.
அது என்ன வேலை?
கல்வி இலாக்காக்குள்ளே அக்கௌண்டன் ஆக்கிட்டாங்க. நான் மாணவ மாணவிகளை சந்திக்க முடியாமல் செஞ்சிட்டாங்க. அதனால் அந்த வேலை பிடிக்கல. நான் எழுதி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
நான் வேலை வேணான்னு எழுதி கொடுத்த பிறகு என் மேலே பழி போட்டாலே அந்த பொண்ணு என்னை தேடி வந்து என் காலை பிடிச்சி அழுது மன்னிப்பு கேட்டா. பணத்துக்காக தான் அந்த பொண்ணுடைய சித்தப்பா சித்தி மற்ற உறவினர்கள் எல்லாம் அவளை அடித்து கொடுமைப்படுத்தி மிரட்டி இந்த பொய்யை சொல்ல சொன்னாங்களாம். அந்த பொண்ணுடைய தம்பியை கொலை செஞ்சிருவோன்னு மிரட்டி இதை செய்ய வச்சாங்களாம். எனக்கு வேறு வழி தெரியல சார், அதனால தான் சார் நான் அப்படி ஒரு பொய்யை சொல்ல வேண்டியதாயிடுச்சு. இதை சொல்லி ஓன்னு அழுதா. உயிர் போன பிறகு தண்ணி கொடுத்து என்னம்மா பிரயோஜனம்? போமா, என்னை பற்றி கவலைப்படாத, நீ நல்லா படித்து மேலிடத்துக்கு வா அப்படின்னு சொல்லி அனுப்பிட்டம்மா. வேலை போனதுனால என் பொண்டாட்டி சட்டப்படி டைவர்ஸ் கேட்டு வீட்டை விட்டு பிள்ளையை கூட்டின்னு வெளியில் போயிட்டா. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் இங்கே வந்து உட்காந்துட்டேன். ஏம்மா இவ்வளோ கதையை கேட்டிங்களே, இப்போ நான் என்னம்மா செய்யணும் சொல்லுங்கள்?
நான் முடிவு சொன்னாக்கா உன்னுடைய நன்மைக்கு தான் இருக்கும். நீ முடிவு எடுத்தா அது மாணவ மாணவியர் எல்லாருக்குமே எல்லாம் நன்மையாக இருக்கும். நீ எதை விரும்புகிற?
நான் என்னம்மா முடிவு எடுக்க போகிறேன்? ஏழை மாணவ மாணவிகளுக்கு நன்மை செய்யணும், அதை என் உயிர் இருக்கிற வரைக்கும் செய்யணும். அதுதாம்மா நான். அம்மா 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 அம்மா, எங்கம்மா போயிட்டீங்க? வெளியே கூட போலியே. அம்மா எங்கம்மா போயிட்டீங்க? நீ தான் வந்தியா? என் கதையை நீ தான் கேட்க வந்தியாம்மா? என் கதையை கேட்டு முடிச்சிட்டு என்கிட்டே முடிவை ஒப்படைச்சிட்டியா? நல்லா புரிய வச்சிட்டம்மா. எந்த முடிவையும் சாமியை கேட்கக்கூடாது, வாழப்போகிற நீ தான் முடிவு பண்ணணும்னு புரிய வச்சிட்டம்மா. நான் வாத்தியார் தானே, இதை எல்லார்கிட்டையும் நான் சொல்லுவேன்னு எனக்கு பாடம் நடத்திட்டேன்ல, இந்த பாடத்தை எல்லார்கிட்டையும் நான் கொண்டு போய் சேர்க்குறேம்மா. தோல்வியோ வெற்றியோ அந்த முடிவை அவங்க தான் எடுக்கணும்னு அவங்களுக்கு புரிய வைக்கிறேன். அதானே நீ சொல்ல வந்த?
நான் புரிய வைக்கிறேம்மா, நான் புரிய வைக்கிறேன். வரேம்மா. ஒரு கடவுள் மறுப்பாளனை சாமி இருக்குதுன்னு நம்ப வச்சிட்டேன். நீங்கள் உண்மையிலே சக்தி வாய்ந்த சாமி தாம்மா, நான் ஒத்துக்கிறேன். வரேம்மா.